இல்ல சார்.
எவ்வளவு லாஸ் ஆச்சு?
10 லட்ச ரூபாய் லாஸ்.
எனக்கு 1.5 லட்ச ரூபா தான் முதலீடே. நீங்க
அப்படிதான் சொன்னாங்க.
இந்த பிராண்டோட இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் 2.5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களால ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ஆனா 10 லட்ச ரூபாய் இழுத்து விட்டேன்.
அது என் தம்பி, எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
அப்ப நீங்க குடுக்கல உங்களுக்கு தெரியும் இந்த ஆள் தோத்து போயிருவாருன்னு. இவர் தோத்து போயிருவாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அப்புறம் ஏன்பா நீ ஒத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல என்ன கார்னர் பண்ணாங்க.
மன வேதனை என்ன அப்படின்னா, என்னை நம்பி என் ஃப்ரெண்ட் வந்து ஒரு 15 lakhs போட்டாங்க. இது வரைக்கும் அவர் என்கிட்ட பணமே திருப்பி கேட்கவே இல்லை.
இந்த உலகத்துல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நமக்காக உயிரையே கொடுக்க தயாரா இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான்ப்பா.
என்ன வார்த்தை மட்டும் நேர்ல சொல்லணும்னு தவிக்கிறீங்க, ஆனா சொல்ல முடியும்.
பே பண்ணணும்னு சொல்றேன், பே பண்ணுவேன்.
நம்மள ஏதாவது ஒண்ணு அழ வைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நம்ம உண்மையா இருக்கும்னு அர்த்தம்.
டோட்டலா லாஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு.
எனக்கு ஒரு 25 lakhs loss.
வெற்றி அடைந்தவர்களும் பேசிக்கொண்டு உண்மை உடைக்கும் நீயா.
இது மாசம் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொன்னாங்க.
ப்ராப்பரா இன்வெஸ்ட் பண்ணோம்னா அப்ப கரெக்டா அல்லலாமா?
கரெக்டா இல்லலாம்.
அதை நம்பி தான் ஏமாந்தேன். அது ஒரு ஸ்கேம் சார். 1.5 லட்ச ரூபாயில பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாய் வரைக்கும் இழுத்து விட்டுருவாங்க.
நீங்க எப்படி என்ன குறை சொல்லலாம்? அது உங்க மிஸ்டேக்.
அந்த கருப்பட்டியில வெள்ளை சர்க்கரையை கலந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்கும்.
அந்த விஷயம் எப்படி உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு? 1.5 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணா 1 லட்ச ரூபா மாசம் சம்பாதிக்கலாம்.
இந்த ரீல்ஸ் போடுறாங்க பாத்தீங்களா, ப்ரொமோஷன் வீடியோ ரீல்ஸ்
பார்த்து விட்டாரா? அதை ஏன்டா பார்த்தாரு?
ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லி தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அப்போ ஏதோ ஏமாந்துட்டேன். உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
ஆனா 1.5 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணி 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியும்னு நீங்க எப்படி நம்புனீங்க?
முட்டாள்தனம், ஏமாந்துட்டேன்.
அதாவது கொடுத்த வேலை தான் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுமா.
அதுலயே அவர் சொல்
இப்ப புரியுது, இப்ப புரியுது.
இன்ஃப்ளூயன்சர் தான் இந்த பிராண்டை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நடுவுல நான் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பிளாட்ஃபார்ம்.
உங்களுக்கு மாதிரி ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. நான் ஞாபகப்படுத்தட்டுமா?
ஈஸி டு அடாப்ட் பிசினஸ் இன்னைக்கு எது மாறுதுங்க? பிரான்சைஸ் மாறுது. ஃபார்முலா ஒன்னு கொடுக்குறாங்க, ஒரு எஸ்ஓபி அப்படின்ற விஷயம் கொடுக்குறாங்க. பிசினஸ் எடுக்கக்கூடிய ஒரு 1000 பேர்ல டேட்டா எடுத்தீங்கன்னா ஒரு 700 பேர் ஜெயிக்கிறாங்க.
நான் ஜஸ்ட் இன்ஃப்ளூயன்சர் தான்.
அதுலயும் சார் பாத்தீங்களா, அவரை பொறுத்த வரைக்கும் பிரான்சைஸ்லாம் வந்து 70% சக்சஸ் ரேட் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு, சார் சார் 70 எல்லாம் கிடையாது 30% அப்படின்னு சொல்லி போய், சார் 30 கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரும் இல்ல அந்த சைடுல இருக்க ஆட்களே தான் முடிச்சு விட்டுருக்காங்க.
இந்த பிசினஸ் எடுக்கக்கூடிய ஒரு 1000 பேர்ல டேட்டா எடுத்தீங்கன்னா ஒரு 700 பேர் ஜெயிக்கிறாங்க.
நான் அதை அக்செப்ட் பண்ணல சார். அவர் சொல்ற டேட்டா கண்டிப்பா தப்பு.
கூட டைம் கொடுக்காம தொடர்ந்து அடிக்கிறீங்க.
30% தான் சக்சஸ் ஆகுறாங்க, 70% அதுல ஃபெயில் தான் ஆகுறாங்க.
30 கூட கிடையாது சார்.
மாடலுங்கிறது
30 கூட கிடையாது, அதான் உண்மை.
ஐயய்ய, வர வர சாட்சி எல்லாம் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது.
அந்த நல்ல காரியத்தை பண்ணவ நீதானா?
1.5 லட்ச ரூபாயில மொத்த கடையை நாங்க செட் பண்ணி கொடுத்துறோம்னு சொன்னது அவர் தான்.
இல்ல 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 சார்.
சார்
ஆஹா, சூனா போனா ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அது உண்மை. நான் காட்டட்டுங்களா உங்க ரீல்ஸ்?
எடுத்து காட்டலாம், தாராளமா காட்டலாம்.
சார் உண்மையை மறைச்சிருவாங்க சார், அப்படியே மேலோட்டமா.
3 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ண முடியும்னு தான் சார் சொல்றது.
எனக்கு 1.5 லட்ச ரூபா தான் முதலீடே. நீங்க
அப்படிதான் சொன்னாங்க.
அண்ட் இந்த பிராண்டோட இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் 2.5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களால ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ஆனா 10 லட்ச ரூபாய் இழுத்து விட்டேன்.
அது என் தம்பி, எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, எல்லாம் தான் ஓடுது. சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க, அடுத்த கேள்வி.
ஆக மொத்தத்துல சார் என்ன
மாசம் 1 லட்ச ரூபாய் எடுக்கலாம்னு சொன்னாங்க.
இந்த பிசினஸ் பத்தின எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் அமைஞ்சிடாது.
நான் வச்ச ஏரியாவில் இன்னொருத்தர் பிரான்ச்சைஸ் எடுத்து வச்சாரு. அவர் 3 மாசத்துல காலி பண்ணாரு.
பக்கத்து ஏரியாவில் ஒருத்தர் வச்சார், 6 மாசத்துல காலி பண்ணார். தாம்பரத்தில் ஒருத்தர் வச்சார், பெரிய பிராண்டு, 200 மேல அவுட்லெட் இருக்குன்னு சொன்னாங்க. அவரும் 3 மாசத்துல காலி பண்ணார். நான் பார்த்த இடம் எல்லாமே காலி பண்ணிட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா
சொல்லிருப்பாள சொன்னாங்க,
மாசம் 1 லட்ச ரூபாய் எடுக்கலாம்
சொல்லிருப்பாள. இதெல்லாம் நீங்களே கேக்குறீங்க, என்கிட்டயும் சொன்னாலும்.
நீங்க முதலீடு செய்யற ஒவ்வொரு காசுக்கும் நான் கேரண்டி.
விசாரிச்சு இத்தனை பேர் கடையை மூடிருக்காங்களா, அப்ப நம்ம எதுக்கு இந்த கடையை ஓபன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருந்தா இந்த கடையை நீங்க போட்டிருப்பீங்களா?
அவன் யாரு என்னன்னு விசாரிக்காம இப்படி பணத்தை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறீங்களே.
முட்டாள்தனம், ஏமாந்துட்டேன்.
பணம் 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 பணம்.
எனக்கு இந்த இடத்துல தான் வேணும், இல்லைன்னா நான் இப்படிதான் நான் பண்ணுவேன். அவங்க சொல்லக்கூடிய ஃபார்மேட்னு ஒண்ணு இருக்கும், அந்த ஃபார்மேட் அடாப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
என்னென்ன சொல்றோம் பாருங்க. இந்த பிசினஸ் மாடல்ல சில ரூல்ஸ் இருக்குல்ல, இவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்ல அந்த கடை இருக்கணும், அது இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் இருக்குல்ல. அப்படி இல்லாம நீங்க அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
Money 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 money.
இவங்களும் விற்பனை பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க, பிராண்ட் மேலேயும் பிரச்சனை இருக்கு.
அப்ப நீங்க குடுக்கல உங்களுக்கு தெரியும் இந்த ஆள் தோத்து போயிருவாருன்னு. இவர் தோத்து போயிருவாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. அப்புறம் எதுக்கு அவர்ட்ட காசு வாங்கிட்டு கொடுத்தீங்க?
என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா. சரி சரி.
அப்படி பாத்தீங்க ரெண்டு சைடுலயுமே அந்த பிரச்சனை இருக்கதான் சார் செய்யுது.
ரெண்டு சைடுலயும் பிரச்சனை இருக்கு. நட்டம் யாருக்கு?
எடுக்கிறவங்களுக்கு தான் சார்.
அப்புறம் அப்ப பிரான்சைசருக்கு எந்த பாதிப்புமே இல்லைல்ல?
ரியாலிட்டி படி பார்த்தா இல்ல சார். இன்னைக்கு இருக்கக்கூடிய
அப்புறம் எப்படி இது ஒரு ப்ரொஃபஷனல் மாடல்னு சொல்ல முடியும்?
ஒரு நிமிஷம் வந்துடுறேன், கொஞ்சம் இருக்க.
ஆக்சுவலா பிரான்சைசி கொடுத்து அவர் அதுல பிசினஸ் நடந்து உங்களுக்கு லாபம் வந்தா அந்த மாடல் is ideal. ஆனா பிரான்சைசி கொடுக்கறதே லாபம் நீங்க போனீங்கன்னா தொடர்ச்சியா இருக்க முடியாது. அப்ப அது எம்எல்எம் தான்.
எம்எல்எம் இது ஒரு ஏமாத்து தொழில், மோசமான தொழில், பித்தலாட்டம்.
இடத்துல அந்த மனுஷனே ஆமான்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாப்ல.
நிபந்தனை இல்லாம சரணாகதி இருந்தா போதுமா?
ஒருத்தர் ஒரு கடையை ஒரு லொகேஷன்ல ஸ்டார்ட் பண்ற
லாபம் நீங்க போனீங்கன்னா தொடர்ச்சியா இருக்க முடியாது. அப்ப அது எம்எல்எம் தான்.
எம்எல்எம் பொறுத்த வரைக்கும் பணம் உங்க காலடியில கொட்டி கிடக்கு. அதை அள்ளி எடுக்கிறதும் கிள்ளி எடுக்கிறதும் உங்க கையில தான்.
அப்ப நீங்க குடுக்கல உங்களுக்கு தெரியும் இந்த ஆள் தோத்து போயிருவாருன்னு. இவர் தோத்து போயிருவாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப பிரான்சைசருக்கு எந்த பாதிப்புமே இல்லைல்ல?
ரியாலிட்டி படி பார்த்தா இல்ல சார்.
ஆனா இப்போ ரீசெண்டா சோசியல் மீடியால ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்காப்ல, அதுல வந்து தெரிஞ்சு சொல்லல, எல்லாரும் என்ன கார்னர் பண்ணிட்டாங்க, எனக்கு பயங்கர பிரஷர் ஆயிடுச்சு, அந்த பிரஷர் தாங்க முடியாம தான் நான் வேற வழி இல்லாம ஒத்துக்கிட்டேன்னு சொல்றாப்ல.
அப்புறம் ஏன்பா நீ ஒத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல என்ன கார்னர் பண்ணாங்க.
I was cornered, I was helpless.
எப்படி கார்னர் பண்ணாங்க? ஆப்போசிட்ல ஒருத்தர் 1.5 லட்ச ரூபாய் இழந்துட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் பிரான்சைஸ் அப்படிங்கறத ஸ்கேம்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும்ன்றதுக்காக மாத்தி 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 ரொம்ப நேரத்துக்கு அந்த டிப் ஆயிடுச்சு. அந்த பதட்டத்துல தான் அந்த பதில் சொல்லிருப்பேன்.
சார், நான் தனியாக நியூஸ் சேனல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஆப்போனன்ட்ல இருக்கிற எல்லாருடைய ரீல்ஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
யாரெல்லாம் இதுல ரீல்ஸ் போட்டவங்க? ரீல்ஸ்ல நீங்க கிங்கு. அதை நம்பி ஒரு ஆள் பாவம் கிங்கா இருந்தவரு.
பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் அந்த ரீல்ஸ்
கிங்கு, அதை நம்பி ஒரு ஆள் பாவம் கிங்கா இருந்தவரு.
ரீல்ஸ்ல கிங்கா இருந்து என்ன பிரயோஜனம்?
எந்த சூழ்நிலையில மூணு நீங்க இங்க கொடுங்க.
ஒரு கட்டத்துக்கு மேல வந்து இதை டாலரேட்டே பண்ண முடியல சார். நிம்மதியே இல்லாம போய் 10 கிலோ குறைஞ்சு ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷனுக்கு டேப்லெட் எடுக்கிற அளவுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுத்தாங்க லேபர்ஸ் மூலமா.
எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டு
எனக்கு ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்.
இது உணவு கடையில் என்ன கடை
இது? வந்து ஒரு கஃபே சார். நம்ம கடையில சாப்பிட்டீங்கன்னா நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு
நீங்களே தான் 10 கிலோ குறைஞ்சிட்டே இருக்கிறீங்களே.
அட பாவமே.
ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷனுக்கு டேப்லெட் எடுக்கிற அளவுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுத்தாங்க. மனவேதனை என்ன அப்படின்னா, என்னை நம்பி என் ஃப்ரெண்ட் வந்து ஒரு 15 lakhs போட்டாங்க. எனக்கு இருக்கிற பெரிய குற்ற உணர்ச்சி என்னன்னா, என்னை நம்பி ஒருத்தங்க செய்தாங்களே, அவங்களுக்கு நான் வந்து நியாயம் செய்ய முடியலையே.
அந்த குத்த உணர்வு தான் என்ன கொன்னு எடுக்கு.
இது வரைக்கும் அவர் என்கிட்ட பணமே திருப்பி கேட்கவே இல்லை. ஆனா எனக்கு வந்து லைஃப் டைம்ல எப்படியாவது அதை வந்து திருப்பி பே பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்கு.
நான் இருக்கேன்டா, வாழ்ந்து.
ஆக்சுவலா உங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ மனசுக்குள்ள இதா இருக்கு, என்ன வார்த்தை மட்டும் நேர்ல சொல்லணும்னு தவிக்கிறீங்க, ஆனா சொல்ல முடியல.
நான் பே பண்ணணும்னு சொல்றேன், நான் பே பண்ணுவேன். Some point in my life definitely pay back.
நம்மள ஏதாவது ஒன்று அழ வைக்குதுன்னு வச்சுக்கோயேன், அதுக்கு நம்ம உண்மையா இருக்கோம்னு அர்த்தம்டா.